முழுசா நினைஞ்சாச்சு, இனிமேல் முக்காடு போட்டா என்ன போடலைனா என்ன, இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரிதான் பாகிஸ்தான் இந்தியா கிட்ட இருந்து operation sindoor ல இருந்து வாங்கின அடிய அப்படியே மழுப்பி மழுப்பி இப்ப சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாகிஸ்தானோட துணை பிரதமராகவும் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருக்கிற இஷாக் தார் வந்து சில முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருக்காரு. இந்த இயர் எண்டுக்கான பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, operation sindoor சமயத்துல இந்தியா வந்து எங்களை அட்டாக் பண்ணது உண்மைதான், ஆனா நாங்களும் வந்து கரெக்டா வந்து ஃபைட் பண்ணோம். முப்பத்தாறு மணி நேரத்துல இந்தியா வந்து கண்டினியூஸா எங்க நாட்டுக்குள்ள எண்பது ட்ரோன்ஸை வந்து அனுப்புனாங்க. ஆனா இந்தியா அனுப்புன எழுவத்தொன்பது ட்ரோன்ஸை நாங்க வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், அதை வந்து எப்படியோ தடுத்து நிறுத்திட்டோம். ஆனா ஒரு ட்ரோன் மட்டும், இந்தியாவோட ஒரு ட்ரோனு எங்க நாட்டுக்குள்ள வந்து எங்க நாட்டுல ஒரு சில சேதாரத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. எங்களோட மிலிட்ரி பேஸை வந்து அட்டாக் பண்ணி எங்களோட ராணுவ வீரர்களுக்கும் ஒரு சில சின்ன சின்ன காயங்களை வந்து ஏற்படுத்திருச்சு. அவ்வளோதான் வந்து நடந்துச்சு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவரே அவரோட வாயால என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து எங்களோட நூர் நூர்கான் ஏர்பேஸை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க, இந்தியா இந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டாங்க, ஆனா என்னதான் இந்தியா அட்டாக் பண்ணாலும் எங்களுக்கு சேதாரம்லாம் எதுவும் பெருசா வந்து இல்லை, எங்களுக்கு சின்ன சின்ன இன்ஜுரிஸ் தான் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இவரோட பேச்சை கேட்கும் போதுதான் நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. எப்படி வந்து காமெடி பண்ணியிருக்காரு பாருங்க. அதாவது எண்பது ட்ரோன் அனுப்பணுமா, அதுல எழுவத்தொன்பதை வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்களாம். நம்ம இந்தியாவோட ஒரு ட்ரோன் போய் பாகிஸ்தானுக்குள்ள சின்ன சேதாரத்தை வந்து ஏற்படுத்தி விட்டுருச்சான். எப்படிலாம் போய் பேசுறாங்க பாருங்க. நம்மளோட பிரம்மோஸ் மிசைலு பாகிஸ்தான் கண்ணுக்குள்ள எப்படி விரல விட்டு ஆடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அப்பட்டமா ஒரே ஒரு ட்ரோன்னால சின்ன சேதாரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்படிலாம் வாய் கூசாம பொய் சொல்றாங்க பாருங்க. இப்ப இஷாக் தார் சொல்ற ஸ்டேட்மெண்ட் எப்படி தெரியுமா வந்திருக்கு? அதாவது முழு பூசணிக்காவை சோத்துல வச்சு மறைக்கிற மாதிரி தாங்க இவங்க சொல்ற பொய்யெல்லாம் வந்திருக்கு. இந்த பொய்யை கேட்கும்போது நமக்கே இப்படி காண்டாகுதே, நம்மளோட ஆர்மி ஆபீசர்ஸ்க்கெல்லாம் எப்படி காண்டாகும். இதனாலதான் நம்ம இந்தியாவோட முன்னாள் ஆர்மி ஆபீசரான தில்கான் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இஷாக் தாருக்கு பொய் பேசுறதான்ப்பா வேலை, இவர் இப்படிதான் பொய்யா அடிச்சு விடுவாரு, பாகிஸ்தான்னாலே பொய் தானே வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த விஷயத்துலயும் இஷ்டத்துக்கு பொய்யதான் வந்து அள்ளி விட்டுருக்காங்க. எப்படி வந்து மைனர் இன்ஜுரின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? operation sindoor சமயத்துல இந்தியா பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய சேதாரத்தை வந்து ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். இதனாலதான் பாகிஸ்தான் அவங்களோட இண்டிபெண்டன்ஸ் டேல கூட நூத்தி முப்பத்தெட்டு பேருக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்க. அந்த அவார்டு எதுக்கு வந்து கொடுத்தாங்க? operation sindoor ல யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்தாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க அவார்டு கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது நூத்தி முப்பத்தெட்டு பேர் இறந்ததா மைனர் இன்ஜுரி. உங்க நாட்டுல எத்தனையோ பேர் உயிரிழந்தாங்க, ஆனா அதுல நீங்க பாதி பேருக்கு தான் அவார்டே வந்து கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது சின்ன சேதாரம்னு சொல்றீங்களே, இதெல்லாம் எப்படிப்பா உங்களுக்கு மனசு வருது அப்படின்னு இந்த மாதிரி மனுஷன் இசாக் தாரை வெளுத்து விட்டுருக்காருங்க. உண்மையிலே நம்மளோட முன்னாள் ராணுவ அதிகாரி சொல்றதும் நூறு சதவீத கரெக்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபே பல இடத்துல ஒத்துக்கிட்டாரு. ஆமா, இந்தியா வந்து எங்களோட நூர்கான் ஏர்பேஸ் வந்து தாக்கிட்டாங்க, நாங்க வந்து ப்ரேயர்லாம் பண்ணிட்டு கரெக்டா ஏர்லி மார்னிங் இந்தியா மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நாங்க பிளான் பண்ண அந்த சமயத்துல நாங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாம இருக்கிற அந்த நேரத்துல வந்து இந்தியா பிரம்மோஸ் மிசைலை வச்சு எங்க மேல தாக்கிட்டாங்க. இதனால எங்கனால ஒண்ணுமே பண்ண முடியல. எங்களுக்கு கிடைச்ச டைம் வெறும் முப்பது டு நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் தான், அதுக்குள்ள எங்கனால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபே வந்து பல தடவை புலம்பியிருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி இஷாக் தார் வந்து வாய் கூசாம போய் சொல்றாங்க பாருங்க. ஏதோ ஒரு ட்ரோன் ஒரு ட்ரோன்னால அவங்களுக்கு சின்ன சேதாரம் ஏற்பட்டுருச்சான். இதெல்லாம் வந்து சிரிப்பு ஏற்படுத்துற மாதிரி தாங்க வந்து இருக்கு. பாகிஸ்தானுக்கு அப்பப்ப நம்மளை சிரிக்க வைக்கிறதே வேலையா போச்சு. இன்னும் இது மாதிரி சிரிக்க வச்சா நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் அதிபர் அசீஃப் அலி சர்தாரியும் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, operation sindoor சமயத்துல பதட்டம் அதிகமானவனே என்ன போய் சில அதிகாரிகள் வந்து பதுங்கு குழியில சேஃபா இருக்க சொன்னாங்க. ஆனா அந்த ரெக்வஸ்ட்டை வந்து நான் நிராகரிச்சுட்டேன். ஏன்னா ஒரு தலைவர்னா பதுங்கு குழியில போய் ஒளிஞ்சுக்க கூடாது, டைரக்டா களத்துல வந்து ஃபேஸ் பண்ணணும். அதனால வீரமரணம் அடைஞ்சா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து நிராகரிச்சிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் operation sindoor விஷயத்துல இந்தியாவுக்கு நாங்க சரியான பாடத்தை வந்து புகட்டணும். அசீம் முனீர் வந்து இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணாரு, இதனாலதான் அவருக்கு ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி மனுஷன் வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் பாகிஸ்தான் எம்புட்டு அடி வாங்கினாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டல அப்படின்ற கதையா ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, operation sindoor சமயத்துல இந்தியா எங்களை ஒண்ணுமே பண்ணலையே ஒண்ணுமே பண்ணலையேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாகிஸ்தான் வாங்கின அடி வந்து உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. இப்ப எப்படி டோனை மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியா அடிச்சது உண்மைதான், ஆனா அவங்க அடிச்சது எங்களுக்கு வலிக்கலையே வலிக்கலையே ஜாலியா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டோனையே மாத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தானால எப்படிதான் இப்படி இருக்க முடியுதோ. ஆனா இப்ப பாகிஸ்தான் மினிஸ்டர்ஸ் கொடுக்குற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலமா நமக்கு என்ன வந்து தெரிய வந்துருச்சு, operation sindoor சமயத்துல நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு சரியான அடியை கொடுத்துருக்காங்க. அந்த அடியை இன்னுமே மறக்காம தான் இப்ப ஏற்பட்ட பேச்ச பேசுறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.